வந்தாச்சு வந்தாச்சு, வடகிழக்கு பருவமழை அறிக்கை வந்தாச்சு. என்னய்யா இது இவ்வளோ கமெண்டா, இவ்வளோ காலா? ப்ரோ வடகிழக்கு பருவமழை பற்றி அறிக்கை போடுங்க போடுங்க போடுங்க. போட்டாச்சு ப்ரோ. சரி, இந்த வருஷம் 2024 வடகிழக்கு பருவமழை எப்படி ஆண்டாக இருக்கும், பருவமழை எந்த அளவில் இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக விரிவாக பேச போகிறோம். நான் உங்கள் MUTHUSELVAM WEATHER MAN. கிட்டத்தட்ட மே மாதத்திற்கு பிறகு ஒரு ஃபேஸ் ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த முறை ஒன்றும் சாதாரணமாக வரல, போன வாட்டியோட கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கிறேன். ஓகேவா? சரி, இந்த வருஷத்துடைய வடகிழக்கு பருவமழை அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி வயநாடு நிலச்சரிவு உங்களுக்கு தெரியும், எதிர்பாராத விதமாக ஏற்பட்டது. அந்த நிலச்சரிவுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம குழு மூலயமா உதவி பண்ணலாம், குரூப் வாட்ஸ்அப் குரூப் மூலயமா உதவி பண்ணலாம். நம்ம மட்டுமல்ல, நிறைய யூடியூப் சேனல்ஸ், நிறைய இன்ஸ்டாகிராம் பேஜஸ் அவங்கெல்லாம் இணைந்து இந்த நம்ம உருவாக்கியிருக்கிறோம். காலத்திற்கு ஏற்ப உதவி செய் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்களும் ஒருத்தர் அதில் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லிங்க்கு அதில் பின் பண்ணி வச்சுருப்போம், டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ஸில் இருக்கும். மறக்காமல் எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கள். இன்றைக்கே வயநாடு ஃப்ளட்டுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். பர்டிகுலர்லி இது நம்ம பண்ண போகிறது கிடையாது, வேற ஒரு கூடலூரை சேர்ந்த நண்பர்கள் பண்ணுறாங்க, அவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ண போகிறோம். ஓகே, இந்த டைமில் வடகிழக்கு பருவமழை பகுதி இரண்டாவது அறிக்கை PART-2. இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழ்நாட்டில் மழை எந்த அளவுக்கு இருக்குது இந்த வருஷம், அதையும் புயல்கள் எந்த அளவுக்கு வரும் அப்படின்றதையும் தெளிவாக விரிவாக பேசப்படும். புயல்களை பற்றி இரண்டாவது, முதலில் பருவமழை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகப்படியான புயல் ஃபர்ஸ்ட், அதிகப்படியான மழை செகண்ட். இதில் எது ஃபர்ஸ்ட்டு செகண்டு? அதிகப்படியான புயலும் ஃபஸ்ட்டு தான், அதிகப்படியான மழையும் ஃபஸ்ட்டு தான். சரி, இந்த வருஷம் எப்போ பருவமழை தொடங்கும்? ஒரு வாரத்துக்கு முன்கூட்டியே தொடங்கிடும். போன வருஷம் கொஞ்சம் லேட்டுன்னா இந்த வருஷம் கொஞ்சம் முன்கூட்டி, எல்லாமே முன்னாடி தான், எல்லாமே முன்னாடியே வந்துடும். வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கிடும். இந்த வருஷம் பாண்டிச்சேரி டாப், சென்னை அதுக்கு மேலே, திருவள்ளூர் டாப். அதே மாதிரி இப்போ நான் டாப் லிஸ்ட்டில் சொல்லக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, புதுச்சேரி, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், இப்படி டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் எல்லாமே இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை சும்மா பட்டையை கிளப்ப போகுது.
ஐயா இந்த பக்கம் கொஞ்சம் கவனத்தை திருப்புங்க. தென் மாவட்டம் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென் மாவட்டம் நவம்பர் பெருசாக இருக்காது. இதை சொல்லிட்டோம்னா ஃபோன் மேலே ஃபோன் வந்துடுமே. அப்படி இருக்கிறதுனால இதை சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே நவம்பரில் இல்லைனாலும் பரவாயில்லை, டிசம்பரில் சவுத்து தமிழ்நாடு டாப்பு தான். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி. ஏன்னா இந்த மாவட்டங்கள்லாம் நம்ம சொல்லாமல் விட்டுட்டு எந்த மாவட்டத்தையே சொல்ல முடியுமா? ஏன்னா தென் மாவட்டத்தை விட்டுட்டு அறிக்கையை தான் கொடுக்க முடியுமா? அப்படி இருக்கிறதுனால தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர் ஒதுக்கியாச்சு. வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும், கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும், மத்திய மாவட்டங்களுக்கும், உள் மாவட்டங்களுக்கும் என இப்படி ஒரு வருஷம் 300 வருஷத்தில் 365 நாள் இதே மாறி மாறி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி டெய்லி வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் எல்லாமே சிறப்பான மழை நவம்பரில், அக்டோபரில். என்னையா தென் மாவட்டங்களை டிசம்பர்னு சொல்றீங்க, அப்போ விவசாய பணிகளை எப்படி மேற்கொள்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாய பணிகளை தாராளமாக செய்யலாம், நல்ல முறையில் செய்யலாம். இந்த வருஷம் சரியாக அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களில் விவசாய பணிகளை துவங்குங்கள், நல்ல மழை கிடைக்கும். அதுக்கு முன்னாடியே பெய்யும், ஆனால் அந்த மழையை பார்த்துட்டு பண்ண வேண்டாம். அதாவது அக்டோபர் 15ஆம் தேதிக்கு மேலே மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், உள் தமிழக மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எல்லாம்.